வணக்கம் நண்பா. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வெற்றிகரமாய் போகும் சீரியல்களில் மகாநதி சீரியலும் ஒன்று. கொடைக்கானலில் வாழும் சாரதா சந்தானம் என்ற தம்பதியருக்கு நான்கு பெண் குழந்தைகள். இவர்கள் பெரிய பிள்ளைகளாக வளர்ந்த பின் திடீரென தந்தை சந்தானம் இறந்துவிடுகிறார். செய்வதறியாமல் விழித்த இக்குடும்பம் கொடைக்கானலை விட்டு சென்னைக்கு குடிபெயர்ந்தனர். இந்நிலையில் சென்னையில் உள்ள ஒரு பெரிய கம்பெனியின் இளம் தலைமை நிர்வாக அதிகாரியா இருக்கும் விஜய் என்ற இளைஞரை அவரது தாத்தாவும் பாட்டியும் திருமணம் செய்து கொள்ளச் சொல்லி வற்புறுத்துகின்றனர். அவர்களை ஏமாற்றுவதற்காக தனக்கு மனைவியாக ஒரு வருடம் மட்டும் அக்ரிமெண்ட் முறைப்படி நடிக்க ஒரு பெண்ணை தேடுகிறார் விஜய். இவர் தேடல் வலையில் கொடைக்கானலில் இருந்து வந்த சாரதாவின் இரண்டாவது மகளான காவேரி சிக்குகிறாள். தன் தந்தை வைத்துச் சென்ற கடனை அடைக்க காவேரி விஜயிடம் அக்ரிமெண்ட் போட்டு ஒரு வருடம் மனைவியாய் நடிக்க சம்மதம் தருகிறாள். அதன்பின் பசுபதி, ராகினி என்ற இருவரால் விஜய் காவேரிக்கு பல பிரச்சனைகள் எழுகிறது. அக்ரிமெண்ட் போட்டுக்கொண்ட ஈருடல்களும் காதல் கொண்டு ஓருடலாகி தற்போது காவேரி வயிற்றில் சிசு வளர்ந்து பலவித போராட்டங்களுடன் கதை சென்று கொண்டிருக்கிறது. இந்த சீரியலில் முதலில் கொடைக்கானலில் காவேரி இருந்தபோது நிவின் என்பவரை காதலிப்பார். சீரியல் ஆரம்பித்தது முதல் நிவின் காவேரி ஜோடி பெருமளவில் இளைஞர்களை கவர்ந்து இழுத்தது. ஆனால் சென்னை வந்த காவேரி விஜயுடன் சேர்ந்த நாள் முதல் இப்போது வரை விஜய் காவேரி ஜோடியின் காதல் காட்சிகளும் ரொமான்ஸ் காட்சிகளும் இளைய தலைமுறையின் மனதை பெருமளவில் ஈர்த்து வெற்றி ஜோடிகளாக வலம் வருகின்றனர். விஜய் கேரக்டரில் நடிப்பவர் யார்? மலையாளியா, பாலிவுட் ஆக்டரா என கேட்கும் அளவிற்கு நடிப்பில் கலக்குகிறார். இவரை பற்றிதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இவரது ஒரிஜினல் பெயர் swaminathananandharaman. இவர் பக்கா தமிழர். தஞ்சாவூர்தான் இவரது பூர்வீகம். இவரது அப்பாவிற்கு பெங்களூருவில் வேலை கிடைக்கவும் குடும்பம் பெங்களூருவிற்கு சென்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் வருடம் பிறந்த இவர் பெங்களூருவில்தான் படிப்பை முடித்தார். படிக்கும் போது இவருக்கு நடிப்பதில் இன்ட்ரெஸ்ட் வந்து சில குறும்படங்களில் இவர் நடித்தார். மெக்கானிக்கல் இன்ஜினியர் படித்து முடித்த இவர் பெங்களூருவில் உள்ள ஒரு கம்பெனியில் ஒருவருடம் வேலை பார்த்தார். அப்போது இவரது நண்பர் ஒருவர் இவரை ஒரு சீரியலின் ஆடிஷனுக்கு கூட்டி போயுள்ளார். ஆடிஷனில் இவரை பார்த்த அனைவருக்கும் இவரை பிடித்து போக உடனே கன்னடத்தில் மிதுன ராசி என்ற சீரியலில் நடிக்க ஒப்பந்தம் ஆனார். இந்த சீரியல் பலரது பாராட்டுகளை பெற்றது. இதன் பின்னர் விஜய் டிவியின் காற்றுக்கென்ன வேலி என்ற தமிழ் சீரியலில் சூர்யா என்ற கேரக்டரில் நடித்தவர் பாதியில் விலக அந்த கேரக்டருக்கு ரீப்ளேஸாக இவர் நடிக்க ஒப்பந்தம் ஆனார். அந்த சீரியலின் ரசிகர்கள் முதலில் இவரை திட்டினாலும் இவரது நடிப்பில் ஈர்க்கப்பட்ட ரசிகர்கள் பின்பு இவரை உச்சாணியில் ஏற்றி வைத்து கொண்டாடினர். இந்த சீரியலின் மெகா ஹிட்டை தொடர்ந்து தெலுங்கில் ஒரு சீரியலும் கன்னடத்தில் ஒரு படமும் நடித்தார்.
இவைகளின் தொடர்ச்சியாகத்தான் விஜய் டிவியின் மகாநதியில் ஒப்பந்தம் ஆனார். இந்த சீரியலில் இவர் என்ட்ரி ஆனது முதல் இப்போது வரை விஜய் காவேரி ஜோடி டாப் லிஸ்ட்ல இருக்காங்க. பாலிவுட் நடிகர் போல் முகத்தோற்றத்தில் உள்ள சுவாமிநாதனுக்கு திரைப்பட பட வாய்ப்புகள் கிடைத்து மென்மேலும் இவர் முன்னேற மக்களின் சார்பாக நமது PRAKSHAM channel வாழ்த்துகிறது. நன்றி.